சும்மா வெளியில வந்துட்டு பதில் சொல்லாதீங்க, சரியா? ஒரு கொஸ்டினுக்கு பதில் சொல்ல எதுவும் இல்ல. அப்படியே சொல்ல ஒரு பாசிட்டிவா இருக்கிறது இவரோட கொஞ்சம் வாட்டர்மெலன் சார் உங்க சொல்லி நீங்க அதே ஆக்ஷன் அதே தான் எடுப்பீங்க.
ஆமா, உங்களை போய் கொஞ்சம் நீங்க ஒரு ஆளு.
இல்ல இவர் என்ன நினைச்சிட்டாரு, இவரை கூப்பிட்டு சூர்யா மாதிரி கஜினி மாதிரி பண்ணுங்க, இவரை அந்த மாதிரி பண்ணி நாலு வாட்டி சொல்லி சூப்பர் கை சொல்லி அனுப்பணும்னு நினைச்சீங்களா?
ஏன் எப்பயுமே உங்களை வந்து குழந்தை மாதிரி உங்களை இன்டர்வியூ எடுப்பாங்களா?
ஒரு நாலு நல்ல கேள்வி கேட்டேன். இவர் வந்து என்ன சொன்னாருன்னா, நான் சொல்ற மாதிரி கேள்வி கேள்வி, ஏன் கட் பண்றீங்க, ஏன் கட்
நாலு நல்ல கேள்வி.
ஏன் கட் பண்ணீங்க? கேப்ப கட் பண்ணு.
பண்றீங்க, ஏன் கட் பண்றீங்க, வீடியோ ஏன் கட் பண்றீங்க, வீடியோ ஏன் கட் பண்றீங்க?
வீடியோ எடுத்துட்டு கட் பண்றாரு பாரு.
சோ நான் ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டோம், அந்த வீடியோ ரெக்கார்ட்ல இருக்கு. இவருக்கு வந்து இவர் அப்படியே அழகா சூப்பர் செல்லக்குட்டி சிவாஜி மாதிரி பண்ணு, கஜினி மாதிரி பண்ணுன்னு கொஞ்சம் அனுப்பிச்சு விடணும். வரவங்களா நீ ஊர்ல இருக்க எல்லாரும் தப்பா பேசிட்டு இருப்பீங்க, நான் உட்காந்து கேட்டுட்டு இருக்கணும். அதை எடுங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க, உங்க இன்ஸ்டாகிராம்ல போடுங்க.
இன்டர்வியூல சாந்தம் பேரை கிளியரா சொல்றீங்க. வீடியோல என்ன சொல்றீங்க? சாந்தம் சாந்தம் கிண்டல் பண்றேன்.
வர வச்சுட்டு அவமானப்படுத்துற மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன். டீசென்டான கொஸ்டின் கேளுங்க, கரண்ட் இஷ்யூஸ் பத்தி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க என்ன கவர்மெண்ட் ஆபீசரா கரண்ட் இஷ்யூ பத்தி கேக்குறதுக்கு கேக்குறேன்? இவர் கவர்மெண்ட் ஆபீசர் கூப்பிட்டு கரண்ட் இஷ்யூ கேக்குறாங்க. போங்க, நம்ம தாங்க இன்டர்வியூ எடுத்தோம்.
கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத கலாட்டா மீடியா. அதாவது வளர்ந்து வரும் கலைஞர்களை வந்துட்டு இவங்க வந்து ஒரு உருவேத்தி விடவே மாட்டாங்க. தேவையே இல்லாம குடும்ப விஷயங்கள்ல சிக்கிறவங்களை மட்டுமே இந்த கலாட்டா மீடியா என்ன பண்ணுது, அவங்கள உயர்த்தி பிடிச்சிட்டு பெண்களை வந்து ரொம்ப கேவலப்படுத்தவும் அசிங்கப்படுத்தவும் செய்யுது. அவங்க ஏதோ ஒரு ஃபாலோவர்ஸ் அதிகம் வச்சிருக்காங்க அப்படின்றதுக்காண்டி அந்த பசங்களை வந்து பெரிய நல்லவங்களாகவும் பெண்களை வந்து இழிவாகவும் காட்டிட்டு இருக்கு. இந்த ரெண்டு விஷயம் பண்ற ஒரு கலாட்டா மீடியா மேல எனக்கு செம்ம கோவம் என்ன அப்படின்னா, திவாகர் மீதான ஒரு குற்றங்களை வந்துட்டு இந்த அளவுக்கு நீங்க வெளியில கொண்டு வர்ற மாதிரியே ஏன் மற்றவங்களோட குடும்ப இஷ்யூல நீங்க பேசும்பொழுது அவங்களுக்கு அப்படி சால்றாவா சால்றா தட்டுறீங்க? சேம் இதே மாதிரி ஒரு ஆங்கரை கொண்டு போய் அவருக்கான கேள்விகளை நீங்க அங்க கேட்க வச்சிருக்க வேண்டியதானே? ஒரு காலேஜ்ல கொண்டு போய் நீங்க வந்துட்டு சீஃப் கெஸ்டா போற அளவுக்கு அப்படி நீங்க என்ன சாதனை படைச்சீங்கன்னு அங்க கேட்க வேண்டியதானே? கேட்க முடியல. ஏன் கேட்க முடியல? இந்த மாதிரி ஆக்டர் கணக்கட்டா நீங்க நினைச்சுக்கிட்டு அவங்கள வைரல் பண்ணி விடுறீங்க, அவங்கள வந்துட்டு தூக்கி விடுறீங்க, கடைசியில வந்துட்டு ஒன்று ரெண்டு அப்பாவிகளை மட்டும் நீங்க வந்து அசிங்கப்படுத்துறீங்க. இந்த கேள்வி எனக்கு ரொம்ப நாளா கேட்கறது இருந்துச்சு, ஆனால் கேட்டுட்டேன். எனக்கு திவாகரை கேட்டதுல சந்தோஷம் தான். ஆனால் இருந்தாலும் நீங்கள் சேம் அதே மாதிரி மற்றவங்களோட எல்லாரோடைய நெகட்டிவிட்டியும் உங்களோட பர்சனல் விஷயத்தை நீங்கள் ஏன் இதை வெளியில சொல்லி இருந்திருக்கணும்? உங்களுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்துட்டு போயிருக்க வேண்டாம். நீங்கள் ஏன் இந்த மாதிரி வந்து பெண்களை வந்துட்டு அந்த பொண்ணு தப்பு பண்ணிச்சுன்றக்காண்டி ஏன் இவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்துறீங்க? ஒரு தடவை சொல்லிட்டீங்க, விட்டுற வேண்டியதானே. நீங்கள் யாருமே வந்து கேள்வி கேட்க கிடையாது. என்னமோ காலமெல்லாம் அந்த பொண்ணு வந்து அதே பொண்ணை நீங்களும் போய் இன்டர்வியூ பண்றீங்க. ஆனால் அந்த பொண்ணுகிட்ட வந்துட்டு கேட்கிற கேள்விகள் வந்து வேற, இங்கே கேட்கிற கேள்விகள்ங்கிறது வேற. சரியா? அப்ப நீங்க எந்த மாதிரியான ஒரு கேரக்டர்ங்கிறது உண்மையிலே எனக்கு தெரியல. ஆனா இருந்தாலும் இந்த விஷயத்துல வந்துட்டு நான் கலாட்டா மீடியா வந்து கொஞ்சம் எனக்கு வந்து இதா இருக்கு. ஏன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற ஒரு பட்சத்துல இந்த மாதிரி பண்ணிருக்கலாமோ அப்படின்ற ஒரு தோணல்கள் இருந்தாலும் நீங்க கேட்ட கேள்விகள் வந்து நியாயம். ஏன்னா எங்க மனசுலயும் கேட்க வேண்டிய ஒரு விஷயம் இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி திவாகர் மாதிரியான ஆளுகள் இன்னசென்ட் அப்படின்ற பேர்ல இவங்க தான் ஒரு பெரிய ஆக்டர் மாதிரி இவங்களே நினைச்சுக்கிட்டு மக்களை முட்டாள்தனமாக்குற விஷயங்களை வந்துட்டு ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்காங்க. ஸ்டார்டிங்ல இந்த வணக்கம் கோ சீலா அது ஒரு டைம் இந்த மாதிரி தான் என்ன பண்ணுச்சு, ரொம்ப வைரல் ஆகணும் அப்படின்றது மாதிரி இன்னசென்ட்னு நினைச்சிட்டு அதோட ஒரிஜினாலிட்டியை வெளியில இது வந்து காட்டிக்கிட்டதே கிடையாது. ஆன் ஸ்கிரீன்ல ஒன்று, ஆஃப் ஸ்கிரீன்ல ஒன்று. சேம் அதே மாதிரி திவ்யா கள்ளச்சி ஆன் ஸ்கிரீன்ல ஒன்று, ஆஃப் ஸ்கிரீன்ல ஒன்று. அடுத்து ஜிபி முத்து ஆன் ஸ்கிரீன்ல ஒன்று, ஆஃப் ஸ்கிரீன்ல ஒன்று. சிக்கா சூர்யா ஆஃப் ஸ்கிரீன்ல ஒன்று, ஆன் ஸ்கிரீன்ல ஒன்று. இப்போ அவங்களோட ஒய்ஃப்ன்ற பேர்ல இருக்கக்கூடிய சுமி ஆன் ஸ்கிரீன்ல ஒன்று, ஆஃப் ஸ்கிரீன்ல ஒன்று. இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்களும் அப்படி அதே மாதிரி ஆன் ஸ்கிரீன்ல ஒன்று, ஆஃப் ஸ்கிரீன்ல ஒன்று. தென் அதுக்கப்புறம் இப்போ வந்திருக்கிற இந்த திவாகர், இதை காட்டிலும் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க உள்ள போய். அவங்கெல்லாம் அந்த அளவுக்கு வைரல் ஆகி வெளியில வந்து வராதவங்க. ஏன்னா அவங்கள வந்துட்டு பேட் கமாண்டோட நிப்பாட்டிக்கிறாங்க. இந்த அளவுக்கு வைரல் ஆகி அவங்கெல்லாம் தூக்கி விடுறது கிடையாது. தென் இதை மாதிரி நிறைய பேர் ஒவ்வொருத்தவங்களோட வீடியோஸ்கள்லாம் எடுத்து ட்ரோல் பண்ணி போடுறதுலேயே வந்துட்டு அவங்கெல்லாம் வந்து பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரிலாம் காமிச்சுக்கிருவாங்க. இவங்களை எல்லாம் வளர்த்து விடுறது நீங்க தான். அதாவது இவங்களை வளர்த்து விடுறதுக்கு மெயின் ரீசன் மக்கள் மத்தியில் அதுதான். ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ல வந்து உள்ள வந்து உட்காந்துருப்பாங்க. அன்னைக்கு நீங்க பண்றது அழகா தெரியல, நல்லா கேட்டுக்கங்க, அழகா தெரியல, ஒரு கோமாளித்தனமா தெரியுது. அந்த கோமாளித்தனத்தை தான் மக்கள் ரசிச்சு ஒரு லைக்கை போடுறாங்களே தவிர உங்க மேல விருப்பப்பட்டோ உங்களை ஆசை இது பண்ணியோ உங்களுடைய திறமையோ அது கிடையாது. அதுல என்னங்க திறமை இருக்கு? ஒரு பச்சை மண்ணுங்க டான்ஸ் ஆடுதுங்க, அதை விட திறமையா இந்த வாட்டர் மிலான் வச்சு இந்த சீன் பண்ற ஒரு விஷயம் வந்துட்டு அந்த அளவுக்கு திறமையானதா? நேத்து பிறந்த பச்சை மண்ணுங்க அந்த அளவுக்கு டான்ஸ் ஆடுதுங்க, பாட்டு பாடுது, குரல் வளத்தை வெளிப்படுத்துதுங்க. எத்தனையோ பசங்க அவங்களோட dance video, concept video, creativity mind எல்லாம் போய் பார்க்கும்பொழுதுதான் அந்த அளவுக்கு பெரிய வைரல் ஆயிருக்கும். இந்த இடியாப்பம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இது பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அந்த பசங்கள்லாம் பாருங்களேன், அவங்கள கூப்பிட்டு இன்னைக்கு வரைக்கும் நீங்க இன்டர்வியூ எடுத்தீங்களா? அவங்கள நீங்க வளர்த்து விடணும்னு நினைச்சீங்களா? கிடையாது. ஆனா இந்த மாதிரி மென்டல் தனமானவங்களை என்ன செய்றீங்க? ஒரு சில நேரங்கள்ல இவங்க இன்னசென்ட் காரவங்க இன்னசென்ட் காரவங்கன்னு சொல்லி ஒவ்வொரு சேனல் வந்து இன்டர்வியூ எடுத்து ஐயோ இவங்களோட பிளஸ் இது அப்படின்ற மாதிரி நீங்க கொண்டு போய் காமிச்சிடுறீங்க. உண்மை முகம் என்னவோ அது அப்படியே இருந்துட்டு போகட்டுமே. நான் ஏன் இதை உண்மை முகத்தை மட்டும் காட்டுங்க, நீங்க என்ன பெரியதா, நீங்க வந்து உண்மையா இருந்துடுறீங்களான்னு கேட்டா நான் உங்களுக்கு மெயின் ரீசன் சொல்றேன். நான் வந்து என்ன ஒரு பெரிய ஆளா காமிச்சுக்கிட்டு நான் இன்னொருத்தவங்களை வந்துட்டு குறை சொல்ல கிடையாது. எங்ககிட்ட 1000 குற்றங்கள் இருக்கும், குறைகள் இருக்கும், உங்ககிட்ட 1000 குற்றங்கள் இருக்கும், குறைகள் இருக்கும். எதை ஆனா வெளியில பேசணுமோ அதை மட்டுமே பேசுங்க. எதை வெளியில பேசக்கூடாதோ அதை பேசக்கூடாது. தனக்கு ஃபாலோவர்ஸ் ஏறிட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இருக்கிற எல்லாரையும் தரமட்டமாகவும் தன்னை மட்டுமே பெரிய ஆளாக காமிச்சுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. மற்ற யாருக்குமே வந்து இந்த விஷயம் வந்து குத்த வேணாம். ஏன்னா வைரல் ஆகுற வரைக்கும் கம்முன்னு வாயை பொத்திக்கிட்டு கம்முன்னு இருக்கானுங்க. வைரல் ஆனதுக்கு அப்புறம் தனக்கு ஒரு சின்ன இஷ்யூ நடந்தாலும் தன்னை நல்லவனாகவும் தன்னை நல்லவனாகவும் காட்டிக்கிட்டு ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள ரொம்ப கீழ்த்தரமான விஷயங்கள்னால விமர்சிக்கிறதும் அவர்களை கொச்சப்படுத்துறதும் இது ஒரு ட்ரெண்டாவே மாறிக்கிட்டு இருக்கு. அது ஏன் தான் தெரிய மாட்டேங்குது. சேம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன். வணக்கம் உங்க சீலா. இந்த வணக்கம் உங்க சீலா மதுரையில வந்து ஒரு பியூட்டிஷியன் செமினார் கிளாஸ் நடந்திருந்தப்போ நாங்க போயிருந்தப்போ இவங்க வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக எங்களுக்கு தெரியாது. இது செமினாரிட்டி கிளாஸ், ஒரு ஒன் டே கிளாஸ், ஒரே ஒரு நாள் வந்துட்டு பியூட்டிஷியன் செமினாரிட்டி கிளாஸ். இதை நாங்கள் அட்டன் பண்ணும்பொழுது டிக்டாக்ல இருந்து வந்திருக்காங்க. நான் அப்போ அந்த வந்து ஒருத்தவங்க நிஷான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருப்பாங்க. அவங்களோட அம்மா அவங்க வந்து டீச்சரா இருப்பாங்க. அப்போ அந்த அக்காவுக்கு வந்து பல்லெல்லாம் எத்து பல்லு. அவங்க அந்த எத்து பல்லோட பண்ற ஒரு விஷயம் அவ்வளோ டேலண்டடா டான்ஸ் ஆடுறாங்க, வீடியோ போடுறாங்க, தன்னை தானே வந்துட்டு மேக்கப்னால வந்துட்டு ரொம்ப டவுன் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த டயத்துல டிக்டாக்னா இருக்கிறவங்களால ரொம்ப ரசிக்கப்பட்டது. அந்த ரசனையினால அவங்க ரொம்ப வைரல் ஆனாங்க. தென் அவங்களோட டேலண்டட், இவ்வளவு தூரம் தன்னை கீழ்த்தரப்படுத்தி கூட தன்னை வெளிக்காட்டிக்கிறாங்களே அப்படின்ற ஒரு டேலண்டட். அவங்க ஃபர்ஸ்ட் அவங்கள தான் நான் பார்க்குறேன். அவங்கள பார்த்துட்டு நான் ஒரு செல்ஃபி எடுக்கிறேன். நான் போய் எங்கிட்ட என் கூட வந்து சீனியர் நான் பெர்மிஷன் கேட்கிறேன், நான் போய் எடுத்துக்கிறட்டுமா அப்படின்னு சொல்லி ஓகே நீ போய் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே சொல்லிட்டு நான் போய் எடுக்கிறேன். எடுத்து முடிச்சுட்டு பின்னாடி திரும்பி பார்க்கும்போது டோட்டலாக டிக்டாக்ல இருக்கிற எல்லாருமே வந்திருக்காங்க. சேம் அதே டைம்ல நானும் டிக்டாக்ல இருக்கேன். இவங்க எல்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்த உடனே அப்பதான் அந்த உதயா சுமதி, நிறைய பேர், சிக்கா சூர்யா, சூர்யா சொன்னா கோச்சுக்கிற கூடாது, சூர்யா அந்த டயத்தை உடனே தூக்கிட்டு வந்துருவாங்க. சூர்யா நீங்களும் ஒன்னானு. நான் போய் ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு இங்கேருந்து போகும்போது மேக்கப் போட்டு போயிருந்தேன். அந்த மேக்கப் கொஞ்சம் கலையும் பொழுது நான் லிப்ஸ்டிக் எடுத்து போட்டேங்க. லிப்ஸ்டிக் எடுத்து போடும்போது சூர்யா அங்கேருந்து வந்துச்சு, எனக்கு கொஞ்சம் லிப்ஸ்டிக் கொடுக்குறீங்களான்னு சொல்லி கேட்டுச்சு. அப்புறம் நான் திரும்பி பார்த்துட்டு இது எங்கேயும் பார்த்த முகம் மாதிரி இருக்கேன், சூர்யா தானே? ஆமா சூர்யா தான். ஓகே இந்தாங்க யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு அந்த லிப்ஸ்டிக் கொடுக்குறேன். ரெண்டு பேரும் போட்டாங்க. அப்புறம் வந்துட்டு இன்னொரு ஒரு குட்டி பாப்பா இருந்தா, அந்த பாப்பா வந்தா எனக்கு அந்த பாப்பா ரொம்ப பிடிக்கும். அந்த பாப்பா வந்துட்டு நானும் படிக்கிறேட்டா அப்படின்னு சொல்லி கேட்டா ஓகேன்னு சொல்லிட்டு அவளுக்கும் மேக்கப்பை போட்டு லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு தலையெல்லாம் சீவி விட்டு அதை அனுப்புறேன். அதுக்கப்புறம் தான் நான் ரெஸ்ட் ரூம் விட்டு வெளில வர்றேன். அதில் ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான். ஆனால் அந்த டயத்தில் வணக்கம் உங்க சீலா வந்துட்டு ஒரு காரியம் பண்ணுச்சு. என்ன காரியம் அப்படின்னா, ஸ்னேகா அன்னைக்கு வந்துட்டு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. அவங்க அன்னைக்கு கன்சீவாக இருக்காங்க. எனக்கு முன்னாடி பியூட்டிஷியன்ஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து ஒரு 100 150க்கு மேலே இருந்திருப்பாங்க. அது சம்திங் அதுக்கு மேலே இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷீல்டும் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கும்பொழுது இவங்க நாங்கள் கியூவில் நிற்கிறோம். லாஸ்ட்டில் வந்துட்டு அந்த எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க வரைக்குமே கொடுத்துட்டாங்க. எனக்கு பின்னாடி ஒரு 10-20 பேர் நிற்கிறாங்க. அந்த 10-20 பேருக்கு கொடுக்குறதுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆயிராது. ஜஸ்ட் அவங்க போறாங்க, வாங்குறாங்க, வர்றாங்க, போறாங்க, வாங்குறாங்க, வர்றாங்க. சேம் அந்த அளவு தான் இருக்கு. அவங்க அதுக்கு முன்னாடியுமே கொஞ்சம் நேரம் வந்து ஸ்டேஜில் உட்காந்துருந்தாங்க. அப்போ அந்த டயத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு அறிவிப்பு வருது, அவங்க கன்சீவாக இருக்காங்க, அவங்களுக்கு தலை சுத்தல் அதிகமாயிருச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு ஹாஃப் அன் அவர் அது வரைக்கும் அந்த ஃபேஷன் ஷோ நீங்கள் கொண்டு வந்த பியூட்டிஷியனுக்கு ஃபேஷன் ஷோ நடக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் இவன் வந்து ஸ்டேஜில் வந்து வந்து வாங்கிக்கோங்க, சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் கீழே இறங்கிட்டோம். ஏன்னா எங்களுக்கு அது புரியுது, பின்னாடி வந்திருக்க எல்லாமே, எனக்கு பின்னாடி நிற்கிற எல்லாமே ஒரு தாய்மை படைத்தவங்க, தாய்மையிலிருந்து வந்தவங்க, அவங்களுக்கு தெரியுது இது தவறு, நம்ம அதுக்கு இந்த சுச்சுவேஷனில் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஓகே அவங்க வரட்டும், நாங்கள் ஹாஃப் அன் அவர் தானே, காலையிலேருந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியாச்சு, இவ்வளோ நேரம் உட்காந்து இந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணியிருக்கோம், இவ்வளோ தூரம் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவருக்கு என்ன அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் எல்லாருமே கீழே இறங்கி போய் உட்காந்துட்டோம். ஒரு ஹாஃப் அன் அவர் கரெக்டாக வந்துட்டு ஃபேஷன் ஷோ இதெல்லாம் நடக்குது. அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு வந்துட்டு மறுபடியும் இந்த கிஃப்ட்ஸ் எல்லாத்தையும் தொடங்கிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அப்படி கிளம்புறாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அவங்க கிளம்பிட்டாங்க, இந்த மாதிரி அவங்க உடம்பு முடியல அதனால கிளம்புறாங்கன்னு சொல்லி கிளம்புறாங்க. மணி கிட்டத்தட்ட ஒரு 8, 8:30 இருந்திருக்கும். அப்போ அந்த டயத்துல கிளம்பிட்டாங்கன்னு உடனே வணக்கம் கோசிலா வந்துட்டு இன்னசென்ட் இன்னசென்ட் சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த வணக்கம் கோசிலா என்ன பண்ணுது, பயங்கர பிரச்சனை பண்ணி அன்னைக்கு அதுதான் பயங்கர வைரல் ஆயிருந்தா. பயங்கர பிரச்சனை பண்ணி லைவ் போட ஆரம்பிச்சிட்டா. லைவ் போட்ட உடனே வந்துட்டு ரொம்ப இஷ்யூ ஆக ஆரம்பிச்சிச்சு அந்த பிரச்சனை. இந்த அம்மா லைவ் போட்ட உடனே ஸ்னேகாவோட பேர் கெட்டு போற அளவுக்கு வந்து ரொம்ப இஷ்யூ ஆயிருந்துச்சு. ஸ்னேகா அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டு, பட் அவங்க ஒரு நடிகையாக நீங்க பார்க்காம சக மனுஷியா அவங்களால ஏன் பார்க்க முடியலன்னு என்னோட கேள்வி. இப்ப எல்லாம் தூக்கிட்டு வரும், ஸ்னேகா என்ன பெரிய யோக்கியமா அவளா இவளான்னு சொல்லிட்டு வருவாங்க. நான் அவ யோக்கியம் யோக்கியம் இல்லைங்கிறது அந்த இடத்துல சீலாவே கன்சீவ் ஆயிருந்தாலும் சீலாவுக்கு ஒரு பிரச்சனைனா சீலாவுக்கு கை கொடுத்து தான் நான் நின்று இருந்திருப்பேன். அவங்க கன்சீவ் ஆயிருந்து ஒரு ப்ராப்ளம் சொல்லி சொல்றாங்க, ஓகேன்னு சொல்லிட்டு அதை விடுறதுக்கு இல்லாம சரி ஓகே நாங்க கிஃப்ட்டை மட்டும் வாங்கிட்டு போறோம்னு. அவ்வளோ பெரிய நடிகர்களா? இல்ல நான் கேட்கிறேன், வணக்கம் கோசிலா வந்து அவ்வளோ பெரிய நடிகரா, அவ்வளோ பெரிய வைரலான ஒருத்தவங்களா, அவ்வளோ தூரம் இன்ஃபுளுசரா? எந்த ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. சும்மா வணக்கவங்க அப்படின்னு கத்தின உடனே நம்ம ஒரு பெரிய நினைச்சிக்கிறதானா? அந்த இடத்துல இவங்களை கேவலப்படுத்தி மறுபடியும் ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி இந்த ஃபேஷன் ஷோ முடிகிற டயத்துல மறுபடியும் ஸ்னேகா வந்து அங்கிருந்து வர்றாங்க. வந்து கிஃப்ட் அவங்க வரும்பொழுது அவங்களோட முகம் ரொம்ப மாறி, மொதல் வந்திருந்ததுக்கும் ரெண்டாவது வந்ததுக்கும் வந்துட்டு முகம் ரொம்ப மாற்றமா வைராக்கியத்துக்கு சிரிச்சு தான் அந்த போஸ்டெல்லாம் நான் பார்த்தேன் நான். ஏன்னா நாங்க இதை முடிச்சுட்டு கிராஸ் பண்ணி போகும்போது அவங்க அந்த சைடு இருந்து வர்றாங்க. நான் க்ளோஸ்ல நின்று மறுபடியும் நான் பாக்குறேன் அவங்களோட முகம் எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ரியாக்ஷன் இந்த மாதிரி இருக்கு. ஆனா அந்த டயத்துல நான் சீலாட்ட போய் சொல்றேன், சீலா இந்த மாதிரி நீங்க செய்யறது தவறு, நீங்க லைவ் போடாதீங்க, அவங்களோட உடல் சூழ்நிலை ஃபர்ஸ்ட் நம்ம கருதணும்னு சொல்லும்போது இவ அதெல்லாம் பத்தி கவலையே படாம அப்படி பெரிய டேஷ் சொன்னாட்டா லைவ் போட்டுக்கிட்டே இருக்கா, கூடுதலா ஆளுகளை சேர்த்துக்கிட்டே இருக்கா. அது வரைக்கும் பேசாம இருக்கிறவங்க சீலா வைரல் பண்ண உடனே அப்படி அப்பத்தே இந்த ஒருத்தவன் சண்டை போடும் பொழுது இன்னொருத்தவன் போய் பிடிக்கும் பொழுது அவனுக்கு வீராப்பு அதிகமாகும் பாருங்க. அந்த மாதிரி அன்னைக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் அப்படி சேரும் பொழுது அப்படி அவளுக்கு ரொம்ப இதாகிருச்சு. ஆனா இது ஏன் எனக்கு ரொம்ப காண்டாச்சு, சரி ஓகே அவங்க இவ்வளவு தூரம் இருந்தாங்கல்ல, அவங்க ஒரு கலைஞர் தானே, அவங்களுக்கு கொடுத்த மரியாதை நீங்க கொடுத்துருக்கணும்ல அப்படின்னு சொல்லி சில பேர் அவளுக்கு சொம்பு தூக்கிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்து நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன், நல்லா காது கொடுத்து கேட்டுக்கங்க. அவன் அதுக்கப்புறம் அந்த சீல்டை வாங்கி அவ அதை யூஸ் பண்ணியிருந்தா அப்படின்னா எனக்கு மிக பெரும் வலி கண்டிப்பா கிடையாது. ஆனா அவ்வளவு தூரம் அவங்களை கஷ்டப்படுத்தி அசிங்கப்படுத்தி வைரல் பண்ணி விட்டு அவங்களை கேவலப்படுத்தி லைவை போட்டு விமர்சனம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த கொடுத்த சீல்டை வெளியில வந்து அடுத்த நிமிஷமே தூக்கி போட்டு மடார்னு உடைக்கிறா. அப்ப இவ என்ன மாதிரி மென்டாலிட்டி இருக்கிறவ, இவரை நீங்க என்ன மாதிரி வந்து நீங்க தூக்கி பிடிச்சி உட்காருறீங்கிறத யோசிச்சுக்கோங்க. இப்படி இருக்கிற ஒரு ஆளு அப்ப எதுக்கு அந்த சீல்டை வாங்கணும், எதுக்கு அவங்கள வர, ஏன்னா அவங்கள வர வச்சுட்டோன்ற ஒரு பெருமையா? இதுல என்ன பெருமை இருக்கு? ஆனா இன்னைக்கு ஸ்னேகா இருக்கிற இடம் வேற, நீ இருக்கிற இடம் வேற. இன்னும் நீ அதே இடத்துல என்ன அதே மாதிரி மேரியம்மா ஆட்டுக்குட்டி மாட்டுக்குட்டி என் புள்ள இல்ல அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்க. அந்த கர்மா தான் இன்னைக்கு உன் குழந்தையை வந்துட்டு இவ்வளவு தூரம் வேதனைப்படுத்துற அளவுக்கு இவ்வளவு தூரம் வைரல் பண்ணி விட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம யாருக்கு பண்றோம் அப்படிங்கறத விட எந்த சூழ்நிலையில பண்றோம், நம்ம கெட்டவனுக்கே ஒரு கெட்டது நடக்கிறதா இருந்தாலும் எந்த சூழ்நிலையில நம்ம அவனை வந்து இது பண்றோம் அப்படிங்கிற கர்மா தான் இங்க இருக்கு. அவனுடைய மன வேதனை இருக்கு பாத்தீங்களா, அது கண்டிப்பா ஏதோ ஒரு நாள்ல நம்ம பழி வாங்கும். சேம் அதே தான் அந்த சீலாவுக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்குது. அதோட குழந்தைய பத்தி எவ்வளவு தூரம் கேவலமா விமர்சனம் பண்றாங்களோ அந்த மாதிரி கேவலமா விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இவ்வளவு தூரம் எடுத்து சொல்லி அந்த சீல்டை நீ யூஸ் பண்ண, போராடி வாங்கின சீல்டு நீ சொல்லாம உடச்சு தள்ளினவர், அந்த ஒரு இடத்துல தான் உன்னோட கேவலமான புத்திங்கிறது இருக்கு. அதுதான் ஒரிஜினாலிட்டி. அப்படிப்பட்ட ஆளுகளை தான் நீங்க தூக்கி வச்சு இன்னும் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ஜிபி முத்து இப்பதான் உங்களுக்கு அப்படி பெரிய பெர்ஃபெக்டா தன்னுடைய ஒய்ஃபு கூட இருக்கிறதால தெரியுது. அதுக்கு முன்னாடி சூர்யா கூட கலீஜா சுத்திக்கிட்டு கிடந்தவன், சூர்யா கூட கலீஜா சுத்திக்கிட்டு கிடந்தவன். அவனுடைய வாழ்க்கை பாதை இந்த மாதிரி போச்சு அப்படின்னா ஒரு இது இருக்காதுன்னு சொல்லி அவங்க ஊர்க்கார பசங்க, தெரிஞ்ச பசங்க, இந்த பாதையை விட்டு இந்த பாதையில போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது, இந்த இதுல நீங்க சிக்க மாட்டீங்கன்னு சொல்லி அப்படியே அந்த வந்த லெட்டர்களை வாசிக்கிறேன்ற பேர்ல இவங்களே இவங்க லெட்டர்களை அனுப்பி இவங்களே கிஃப்ட்ஸ்களை அனுப்பி இப்படி வாசிச்சு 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 வைரல் ஆகி இப்ப வேற ஒரு ஸ்டேஜ்ல போய் நிக்கிறாங்க. சப்போஸ் அவங்க பாதியில அப்படியே விட்டுருந்தாங்கன்னா அவங்களோட ஒரிஜினாலிட்டி இதை விட கீழ்த்தரமாவே தெரிஞ்சிருந்திருக்கும். ஆனா அப்ப இருந்து இப்ப வரைக்கும் இந்த சூர்யா சிக்கா மட்டும் அசிங்கப்பட்டுட்டு அதே மாதிரி தான் இருக்குதுங்க. ஆனா ஆஃப் ஸ்கிரீன்ல அதுக்கு வேற, ஆனா ஆன் ஸ்கிரீன்ல அதுகளோட கேரக்டருங்கிறது வேற. அதே மாதிரி சிக்காவோட மனைவி அதே கூத்து தான், திவ்யா கள்ளச்சி அதே கூத்து தான், சாதனா சேம் அதே கூத்து தான். எல்லாம் இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற ஒட்டு மொத்தத்துல முக்காவாசி பேர், நல்லா கேட்டுக்கோங்க, இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற ஒட்டு மொத்தத்துல முக்காவாசி பேர் தன்னை வைரல் பண்றதுக்காண்டி எவ்வளவோ கீழ்த்தரமா இறங்கி அவங்களோட காரியங்களை சாதிச்சுக்கிறதுக்காண்டி மக்களை மெண்டல் தனமா முட்டாளாக்கி நம்ப வச்சு அதுல ஒரு வருமானத்தை எடுத்து இந்த மக்களுக்கு காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மைத்துவம் என்னங்கிறதே தெரியாம இந்த மக்கள் வந்து அவங்கள வந்து ஃபாலோவர் பண்ணி அவங்கள வந்துட்டு உயர்த்தி விட்டு அவங்கள வந்து பண்ணி விட்டுட்டு நீங்க இந்த லைவ்ல எல்லாம் யூடியூப் லைவ்ல எல்லாம் எதுக்கு நீங்க கிஃப்ட் போடுறீங்கிறதே தெரிய மாட்டேங்குது. மெம்பர்ஷிப் லைவ் எதுக்கு? அவங்க சம்பாதிக்கிறதுக்கு தான். நீங்க அந்த ஒரு 10 ரூபா 50 ரூபா கொடுக்கறதுனால ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு 3000 ரூபா 4000 ரூபான்னு சொல்லி வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சம்பாத்தியம். அன்னைக்கு நீங்க உங்களுடைய உழைப்பை நீங்க இழக்கிறீங்க, அது உங்களுக்கு ஏன் தெரியல? உங்களோட உழைப்பை நீங்க இழந்து அவங்கள வந்து வாழ வைக்கிறீங்கிறது ஏன் தெரிய மாட்டேங்குது? சேமிப்பு அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஆளையும் முகத்திரைகள் வெளியில வரும்பொழுது நம்ம அந்த டைம்ல ஐயோ இனிமேல் யாரையுமே வந்துட்டு நம்ம இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இது பண்ண மைண்டுக்குள்ள யோசிக்கிறோம். ஆனா இருந்தாலும் இவர்கள் எல்லாத்தையும் என்ன செய்யறோம், வளர்த்து விடுறோம். திவாகரை பொறுத்தளவுல ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தன்னை வந்து ஒரு பெரிய ஆக்டர் மாதிரி நினைச்சுக்கிறாரு. ஏங்க சின்ன குழந்தை எவ்வளவு தூரம் ஆடுது, எவ்வளவு தூரம் பாடுறாங்க, எவ்வளவு டேலண்ட்களை வெளிப்படுத்துறாங்க, எத்தனை அதாவது நடுத்தர குடும்பத்துல இருக்கிற பசங்க வந்துட்டு எவ்வளவு தூரம் அரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சு இதை இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அந்த மாதிரி பண்ணிக்கலாம், எவ்வளவு கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சு ஃபேஸ்புக்ல யூடியூப்ல வெளிவிட்டு இருக்காங்க. அவங்களையெல்லாம் நீங்க தூக்கி பிடிக்க மாட்டேங்கிறீங்க. இவன் ஒரு சும்மா ஒரு விட்டு இன்னைக்கு அவன் பண்ற எல்லாமே உங்களுக்கு பெருசா தெரியுது. அவன் பெரிய ஆக்டரா, எவ்வளவு உயிரை கொடுத்து கஷ்டப்பட்டு நடிக்கிற எத்தனை சீனை பெர்ஃபெக்டா நடிக்கிற எத்தனையோ பேர் இந்த ஃபீல்டுக்குள்ள இருக்காங்க. நீங்க இந்த ஃபீல்டை பாக்குறதே கிடையாது. சீனை பெர்ஃபெக்டா நடத்துற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனா அவங்க எல்லாத்தையும் நீங்க பாக்குறது கிடையாது. ஐயோ ஒருத்தவங்களால இவ்வளவு தூரம் மனப்பாடமா ஒரே ஷாட்ல வந்துட்டு இவ்வளவு தூரம் வார்த்தைகளை மனப்பாடம் பண்ண நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன். நிறைய பேரோட இதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன். எப்படி இவங்களால வந்துட்டு தொடர்ந்து இந்த வார்த்தையை வந்து அப்படியே அந்த டோன் மாறாம எப்படி அவங்களால வந்து பேச முடியுதுன்னு ஆச்சரியப்பட்டிருக்கேன். சும்மா ஒரு சீனை வந்துட்டு அப்படியே ஒரு கேவலமா அது ஒரு ரியாக்ஷன் பண்றாங்க, அதை நீங்க ரசிச்சு அதை என்னமோ இதாண்டா தூக்கி விடுறீங்க. ஆனா இன்னைக்கு சூரிய விமர்சனப்படுத்துறான், சாந்தனை விமர்சனப்படுத்துறான், இன்னும் பலர் விமர்சனப்படுத்திக்கிட்டு தான் இருக்கான். ஆனா அவனை நீங்க தூக்கி வச்சு இன்னும் கொண்டாடிட்டு தான் இருக்கீங்க. நாளைக்கு நீங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது உங்களை இதே கேவலமா பேசக்கூடியதான் வரும். இப்போ நீங்க ஒருத்தவனை தூக்கி இன்டர்வியூ எடுத்தீங்க, குடும்ப விஷயத்துல ஒருத்தவனை இன்டர்வியூ எடுத்தீங்க, ஆனா அவன் இன்பாக்ஸ்ல எந்த அளவுக்கு பேசுவாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்.
தம்பின்ற உரிமையில நீங்க போய் ஒரு நல்ல அட்வைஸ் கோவமா பண்ணி பாருங்களேன். ஈயன் பல்ல இழைச்சிட்டு பண்ணும்பொழுது ஏத்துக்கிறாங்க. ஆனா நீங்க கோவமா பண்ணி மட்டும் பாருங்களேன், அடுத்த செகண்ட் உங்களுக்கு வர்ற விமர்சனம், அவன் வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள், அவன் வாயிலிருந்து வரக்கூடிய ஒழுக்கங்கட்ட வார்த்தைகள், செயல்கள் எல்லாம் எந்த அளவுக்கு கீழ்த்தரமா இருக்கும். அன்னைக்கு அந்த ஒரு அவனை போய் நான் வந்து ஒரு கேள்வி, ஒரு பெண்ணை அசிங்கப்படுத்துறேன்னு கேட்டதுக்கு அவன் என்ன பேச்சு பேசுனாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அவன் அதே சீக்கிரத்துல ஒரு பெண்ணின் விஷயத்துல வீடியோ கால்ல சிக்குமியா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அதுதான் கர்மா அப்படிங்கிறது. சரி, அவ அப்ப என்ன கஷ்டப்படுத்த மாதிரி எத்தனை பேரை கஷ்டப்படுத்தி இருந்திருப்பா? ஒரு உரிமையில போய் கேட்ட எத்தனை பேர்? அப்ப நீங்க ஆதரவு கொடுக்கும்பொழுது உரிமையா எடுத்துக்கிற இவங்களால நெகட்டிவிட்டியை தாங்கிக்கிற முடியல, தன்னுடைய நெகட்டிவிட்டி ஒருத்தவங்க வெளியில சொல்லும் பொழுது அதை ஏத்துக்கிற முடியல அப்படின்னா அப்ப நீங்க என்னத்துக்கு நீங்க அவனை வந்து ஆதரவு கொடுக்கணும்? இன்னைக்கு நானா இருந்தாலும் இந்த நெகட்டிவிட்டி உன்ட்ட இருக்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா அதை நான் கேட்டு தான் ஆகணும், அதை நான் சரி பண்ணி தான் ஆகணும். ஓகே, நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இதை மாத்திக்கிறேன்னு சொல்லி தான் ஆகணும். அதை விட்டுட்டு நான் பெரிய ஆளு, எனக்கெல்லாம் வந்துட்டு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்றதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு நீங்க வெளியில காமிச்சீங்க அப்படின்னா உங்களை குப்பை கணக்கட்டா மக்கள் ஒரு செகண்ட்ல தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் நிரந்தரம், இதுதான் உங்களுக்கு நிரந்தரம். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் வந்து ஸ்கூல் டேஸ்ல, நான் திவாகர் சொல்ற ஒரு விஷயம், ஸ்கூல் டேஸ்ல எல்லாம் நான் வந்து பெரிய ஆக்டர், நான் வந்து எவ்வளவு இதுல நடிச்சிருக்கேன் தெரியுமா? ஏய் எரும மாடே, சர்டிபிகேட் எடுத்து நான் காட்டவா? ஸ்கூல் டேஸ்ல நான் பேச்சில் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கேன், டான்ஸ்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கேன், அரிமா சங்கம் நடத்தின டான்ஸ் போட்டியில வந்து நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கேன் டான்ஸ்ல +2 வரைக்குமே. தென் அதே மாதிரி கட்டுரை போட்டியில, ஓவிய போட்டியில, பேச்சு போட்டியில, பாட்டு போட்டியில, டான்ஸ் போட்டியில, நாடகத்துல, எல்லாத்துலயும் நான் எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கேன். அதுக்காக நான் நல்ல நடிகன் கிடையாது, நல்ல பேச்சாளர் கிடையாது, நல்ல டான்சர் கிடையாது. எனக்கு என்ன வருமோ அந்த டயத்துல அதை நான் செஞ்சிருக்கேன். என்னைய அந்த ஒரு சின்ன சின்ன வேடங்கள்ல யூஸ் பண்ணது நான் நல்ல ஒரு விஷயத்தை பண்ணி அப்படி ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு நிறைய பேர் ஷீல்டு வாங்கி வீட்டுக்குள்ள அடுக்கி வச்சிருப்பாங்க, அவன் கூட மூடிக்கிட்டு பொத்திக்கிட்டு பேசாம போறேன். ஆனா இந்த மாதிரி அல்ல சில்லுக தான் இந்த அளவுக்கு ஆட்டம் போட்டுட்டு தெரியுது. இந்த அளவுக்கு ஆட்டம் போடுறதுக்கு இந்த அல்ல சில்லுகளால மட்டும்தான் முடியுது. அதுகளோட சத்தம் தான் அதிகமா இருக்கு. நோட்டு புத்தகங்களாகவும் விலை மதிப்புள்ள பொருட்களாகவும் இருக்கிற எல்லாரும் ஒரு ஓரத்துல அமைதியா அவங்களோட மதிப்பு மரியாதையை காப்பாத்திட்டு உட்காந்துருக்காங்க. இந்த மாதிரி திவாகர் மாதிரியான ஆள்களை நீங்க வளர்த்து விட்டு அவங்கள பெரிய இதுனாட்டா காமிச்சிட்டு நாளைக்கு நீங்களே ஒரு பேட்டி கொடுக்கறதா இருந்தாலும் ஒரு கமெண்ட் பண்றதா இருந்தாலும் உங்களை கீழ்த்தரமா விமர்சிக்கத்தான் செய்வான். நீங்க கீழ்த்தரமா நீங்க அவனை வந்துட்டு பேசிட்டீங்க அப்படின்னாலோ இல்ல நல்லா அட்வைஸ் பண்ணாலோ நீ நெகட்டிவிட்டியா ஒரு கற்பனை உலகத்துல இருந்திருக்க அப்படின்னு சொல்லி தான் இந்த ஆங்கரே சொல்றாரு. நீங்க ஒரு கற்பனை உலகத்துல இருக்கிற மாதிரி இருக்கீங்களோன்னு சொல்லி அந்த வார்த்தையை மூட கூட கிடையாது. அந்த ரெக்கார்ட் உங்களுக்கு போடுறேன் கேளுங்க.
செல்லம் இப்படி கூப்பிடுற திவாகர் சோஷியல் மீடியா இந்த மாதிரி வந்தா மட்டும் ஏன் ரொம்ப நெகட்டிவா மாறிடுறாரு? எதனால?
நெகட்டிவா உனக்கு எதிரே மாறலாமா?
இல்ல காலையில இப்ப வரதுக்கு முன்னாடி வீடியோ முதற்கொண்டு நெகட்டிவா தானே போட்டு வரீங்க. யாரையோ திட்டி
சரி, நெகட்டிவ் அதாவதுமா நம்மளோட உரிமையை தட்டி பறிக்கிறப்ப, நம்மள அசிங்கப்படுத்துறப்ப டீசெண்டா தானே போட்டோம். நீங்க வர்றப்ப ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, சாந்தனா நான் பதிவு போட்டிருந்தேன்.
நீங்க சாந்தனுன்னு சொல்லி நீங்க அதுல சாந்தோம்னு நீங்க மொத்த வீடியோலயும் அது வேணுட்டே பண்ணீங்க.
சாந்தனா அண்ணன் தான் போட்டிருக்காரு பாருங்க. அப்படியா? அண்ணா இல்ல முதல்ல சொன்னேன், இல்ல உங்களோட சின்ன பையன் அண்ணன் சொன்னேன். அந்த இது வீடியோ ஃபுல்லா பாரு.
அது வேண்டாம் விட்டுருங்க, வயசு நீங்க அது வேணுட்டே கிண்டலுக்காக பேசிட்டு இது பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்படிலாம் நான் அவரை பத்தி என்னைக்கா போஸ்ட் போட்டிருக்கேன். போட வேண்டிய சுச்சுவேஷன் அவங்க தான் உருவாக்கிருக்காங்க. கருப்பு பட டீசர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல வந்து சூர்யா சாரோட அந்த வாட்டர்மெலன் சீனை பண்ணிருக்காங்க. அதாவது நம்ம வந்து வாட்டர்மெலன் ஸ்டார்னு உருவாக்குறோம். இதெல்லாம் மக்கள் செல்வாக்கு, மக்களோட செல்வாக்கு.
நீங்களே அப்படி நினைச்சுக்கிறீங்களா? ஒரு வேளை சொல்லுவாங்க லேண்ட் ஆஃப் உட்டோப்பியான்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, நிஜ வாழ்க்கையில நடக்க முடியாத விஷயத்தெல்லாம் ஒரு கனவு வாழ்க்கையில வாழ்வாங்க. என்னோட இதுல வந்து என்னாச்சு?
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இல்ல நீங்க சொல்லுங்க, நீங்க நார்மலாவே சொல்லலாம், உட்காருங்க, பரவாயில்ல பரவாயில்ல.
இல்ல இல்ல வாங்கம்மா. இல்லம்மா, இல்ல ஒரு நிமிஷம் வாமா.
ஏன் இதுல நீங்க உட்காந்து சொல்லுங்க, நான் நெகட்டிவா கேட்க மாட்டேன், உட்காருங்க வாங்க.
இல்லம்மா வாமா, ஒரு நிமிஷம் வர சொல்லுங்கம்மா.
அது என்ன இன்டர்வியூ நடுவுல ஏன்
ஒரு நிமிஷம். இஷ்யூஸ் கேட்காம நீங்க பண்றது இதுவா நிஜ வாழ்க்கை? அப்பா படிச்சிருக்கியா படிக்கல நீ?
வேணாம், இதை பார்த்தா
நீங்க படிச்சிருக்கீங்க, வாங்க பாருங்க,
நீங்க டாக்டர்,
இல்ல அப்படி சொல்ல வரல சார்.
வாங்க நீங்க டாக்டர்.
அப்படி நல்ல விஷயத்தை உண்மையான விஷயத்தை கேட்கலாம்.
சரி நான் கேட்கல, வாங்க.
நான் ஏற்கனவே சொல்லி தான் அவர் ஆரம்பி இல்ல சார், இஷ்யூஸை பத்தி கேட்கலாம்.
படம்
அவர் வந்து திருப்பி நான் சொன்னதே திருப்பி அதே உட்காந்துட்டு அதே ஆள சார், அதாவது ஓப்பன் ஆகுது எவ்வளவு சீன் பண்ணி வச்சிருக்கேன்.
ஏங்க நீங்க ஒரே சீனை நீங்க அவ்வளவு வருஷம் பண்ணும்போது நம்ம கேள்வி நான் தப்பா கேட்டேன். சரி உங்க கூட வந்தவங்களே கேளுங்க, நம்ம தப்பா கேட்டோம்.
நீங்க வந்து
வேணாம், ஆங்கர் மாத்தி விடுங்க, செஞ்சு கோச்சுக்கலாம்.
சரி சரி நான் கேட்க, அதான் பாருங்க நீங்க.
வேணாம், அது முதல் பொண்ணு மட்டும் எனக்கு மனசு நல்லா இருக்கு. ப்ளீஸ்மா, ப்ளீஸ்மா, வேணாமா.
டாக்டர் நீங்களே.
இப்ப தெரியுதா? இப்ப நெகட்டிவிட்டியான கமெண்ட்ஸ்களை வந்துட்டு இவர் வந்து ஏத்துக்கிற ஒரு மனப்பக்குவம் இல்லை அப்படிங்கிறது தெரியுதா?
இல்ல நானே சொல்லி தான்.
இவர் கேட்ட ஒரே ஒரு கேள்விதான், நீங்க ஒரு கற்பனை உலகத்துல வாழ்றீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி மட்டும் தான் கேட்டிருந்திருக்காரு. அந்த கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடியே ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு வந்துட்டு பொத்துக்கிட்டு வந்துருச்சு. ஏன்னா இவர் பாசிட்டிவிட்டியாவே வெளியில காட்டிக்கணுங்கிறது இவர் என்ன, அதை எப்படி காட்ட முடியும்? உங்களுக்கு பிளஸ் ஆர் மைனஸ் தான் பிளஸ் ஆர் மைனஸ் காட்ட தான் செய்வாங்க. அதே மாதிரி கலாட்டா மீடியா நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன் கேளுங்க. இப்ப இந்த திவாகரை காட்டுற மாதிரியே மத்த எல்லாரையும் நீங்க இன்டர்வியூ எடுக்கும்போது பிளஸ் ஆர் மைனஸ் தயவு செய்து காட்டிருங்க. அவங்க இந்த மாதிரி நீங்க செஞ்சிருக்க கூடாது, செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை காட்டிருங்க. ஆங்கர்ன்றது வந்துட்டு எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஆங்கரை விடுங்க. அவங்க அவங்களுக்கு ரசிகர்களா இருக்கிற அந்த ஆங்கர்களை தயவு செய்து விடாதீங்க. அவங்களுக்கு சார்பா பேசுற ஆங்கர்களை விடாதீங்க. என்ன பிளஸ்ஸான ஒரு கொஸ்டின்ஸ் நீங்க கேட்கறீங்களோ சேம் அதே மாதிரி மைனஸான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கறதுக்கு கலாட்டா மீடியா வந்து அலௌடா இருக்கணும். அந்த மாதிரி நீங்க இல்லாம இருக்கிறனால தான் உங்களை வந்துட்டு எச்ச மீடியா, மாமா மீடியா, அந்த மீடியா, இந்த மீடியா கேவலப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயத்தை மறுபடியும் பண்ணாதீங்க. சப்போஸ் இன்னொருத்தவங்களுக்கு நீங்க பண்ணி அவங்களோட உண்மை முகத்தை நீங்க கிழிக்கணும்னு நினைக்கிறீங்களா? எல்லாரோட முகத்தையும் கிழிங்க, ஒருத்தர் முகத்தை மட்டும் நீங்க கிழிக்காதீங்க. என்னோட கொஸ்டின் அதுதான். இதே இது சாதனா வந்துட்டு சொல்றேன்னு நினைச்சுக்கிற கூடாது. சாதனா வந்துட்டு பெரிய ஃபாலோவர்ஸ் அதிக அளவில் வச்சிருக்காங்க அப்படின்றதுக்காண்டி சாதனாவை வந்து ஒரிஜினாலிட்டி இதுதே உண்மை இதுதேன்ற மாதிரி நீங்க அவங்களோட தவறுகளை வெளிக்கொண்டு வராம அவங்க நல்லவங்களா வந்துட்டு பேட்டி எடுத்துட்டு அப்படி விட்டுறீங்க ஷகிலாவை வச்சு. ஆனா மத்த சின்ன சின்னதா இருக்கிறவங்க வந்துட்டு இதே அவங்க என்ன பண்றாங்களோ அதை இதுகளும் பண்ணுதுங்க, இவங்களை அசிங்கப்படுத்தி அனுப்புறீங்க. அப்ப வந்துட்டு ஃபாலோவர்ஸ் அதிகமா இருக்கிறவனுக்கு ஒரு நீதி, ஃபாலோவர்ஸ் அதிகம் இல்லாதவனுக்கு ஒரு நீதி, கேப்பார் இருக்கிறவனுக்கு ஒரு நீதி, கேப்பார் இல்லாதவனுக்கு ஒரு நீதின்னு கலாட்டா மீடியா தயவு செய்து கொண்டு வரக்கூடாது. ஒருத்தன் எந்த மாதிரி உண்மை முகத்தை நீங்க மத்தவனுக்கு கிழிக்கிறீங்களோ அதே மாதிரி உயர்ந்தவன் எவ்வளவு தூரம் உயரத்துல இருக்கிற அவனோட உண்மை முகத்தை நீங்க கிழிச்சாதே நீங்க வந்துட்டு ஒரு மீடியா, உண்மை இல்லை மீடியான்றதுக்கு அர்த்தம். திவாகரை நீங்க எப்படி இந்த உண்மை முகத்தை நீங்க கிழிக்கிறீங்களோ சேம் அதே மாதிரி மத்தவங்களோட உண்மை முகத்தையும் கிழிங்க, உண்மை முகத்தையும் கிழிங்க. அவங்க ஸ்கிரீன்ல எப்படி தன்னை காமிச்சுக்கிட்டு எப்படியான வார்த்தைகளை ஸ்கிரீன்லயே விடுறாங்க, ஸ்கிரீன்லேயே தன்னை எப்படி நல்லவங்கன்னு காமிச்சுக்கிறாங்கிறதுக்கு நீங்க தான் அதை முன்னுதாரணமா கொண்டு வரணும். அதை விட்டுட்டு திவாகரை மட்டுமே குறை சொல்லி ஒரு சிலர் மட்டுமே டவுன் கேப்பார் இல்லாம இருப்பாங்க பாத்தீங்களா? உண்மையிலே கேப்பார் இல்ல அப்படின்னா கேன பையன் கூட காதல் என்னத்தையா பண்ணி விட்டுட்டு தான் போயிட்டே இருப்பான். அந்த மாதிரி தான் இப்ப கலாட்டா மீடியா பண்றது. தயவுசெய்து அந்த தவறை வந்து கலாட்டா மீடியா பண்ணாதீங்க. கொண்டு வந்தீங்கன்னா ஒட்டுமொத்த எல்லா கலீஜிகளையும் உள்ள கொண்டு வந்து காமிச்சிருங்க. இவங்களோட ஒரிஜினாலிட்டி கோணம் இதுதான்ப்பா அப்படின்னு காமிச்சிருங்க. ஓகேவா? அதனால உங்க சேனல் வந்து டவுன் ஆயிராது. உண்மைத்துவத்தை நீங்க காட்டுறதுனால உங்களோட சேனல் இன்னும் கொஞ்சம் வளரத்தான் செய்யுமே தவிர உங்க சேனல் டவுன் ஆகாது. இந்த திவாகர் மாதிரியான ஆளுகளை மக்கள் இதுக்கப்புறமா சப்போர்ட் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா இருக்கிற உங்க மான மரியாதை அது காப்பாற்றப்படும். இல்ல அப்படின்னா ஒரு 10 பேர் சேர்ந்த மானைக்கு நீங்க அவனை பேட் கமெண்ட் பண்றீங்கன்னா இந்த மக்களை, இந்த கேடு கட்ட மக்களை இப்படித்தான் அப்படின்ற மாதிரி அவன் பேசுவான். இவன் சிவாஜிக்கு அப்புறம் வந்துட்டு யாருமே வந்துட்டு சீல்டு வாங்கினதே இல்லையா? எந்த விஷயத்திலுமே சிவாஜிக்கு அப்புறம் வந்துட்டு யாருமே நடிப்பு திறமை வெளிக்காட்டினதே இல்லையா? திவாகர் தான் இந்த திரை உலகத்துக்கு தேவைப்படக்கூடிய ஒரு ஆளா? இவன் இப்படி சொல்லும் பொழுது சாணி கரைச்சி இவன் மூஞ்சில ஊத்தாம இவனை வந்து வளர்த்து விட்டுட்டே போயிட்டு இருக்கீங்களா? அப்ப நீங்க என்ன மாதிரி மக்களா இருப்பீங்கன்னு பாருங்க. நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி பார்த்து செயல்படுங்க. ஓகேவா?